என்னப்பா சொல்றீங்க? sengottaiyan அவர்கள் தவெக கட்சியில இணைய போறாரா? ஆமாங்க, இப்படிதாங்க இப்ப நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், sengottaiyan அவர்கள் அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு. இப்ப இதை தொடர்ந்து வர நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி sengottaiyan அவர்கள் தவெக கட்சியில இணைய போறாரு அப்படின்ற நியூஸ் வந்து வந்துட்டு இருக்குங்க. உண்மையிலே sengottaiyan அவர்கள் தவெக கட்சியில இணைஞ்சாருன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டா வந்து இருக்குங்க. இப்ப நான் ஏன் இப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், இவர் வந்து மேக்சிமம் இருபது பர்சன்டேஜ் வந்து ஓட்டு வாங்குவாரு. ஆனா இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாலும் இவர்னால ஒரு சீட்டாவது வின் பண்ண முடியுமான்னு கேட்டா இது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் தான். அப்படி இருக்கும்போது இந்த கட்சியில முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டா வந்திருக்கும். ஏன்னா sengottaiyan அவர்களுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு வந்து தெரியும். இவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில தனியா நின்னார்னா கூட ஈஸியா வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. அதனால sengottaiyan அவர்கள் தவெக கட்சியில இணையும் போது விஜய் அவர்கள் அந்த பகுதியில நிறைய சீட்ஸ் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி sengottaiyan அவர்கள் மட்டுமா டிவிகே கட்சிக்கு வருவாரு? sengottaiyan அவர்கள் வந்தாரு அப்படின்னா கூடவே டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்க மூன்று பேருமே ஒருங்கிணைஞ்சு தான் வந்து இருக்காங்க. இவங்க மூன்று பேருமே சேர்ந்து ஒரே மாதிரி முடிவுகளை தான் வந்து எடுக்கிறாங்க. அதனால டிடிவி தினகரன் ஓபிஎஸ் அவர்களும் தாவேகாக்கு வந்தாங்க அப்படின்னா தவெக கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து மாறிடும். ஏன்னா ஆல்ரெடி sengottaiyan அவர்கள் டிவிகேக்கு வந்துட்டாருன்னா மேற்கு சைட்ல வந்து விஜய் அவர்கள் நிறைய சீட்ஸை வந்து வின் பண்ணுவாரு. இப்ப டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் சவுத் சைட்லையும் விஜய் அவர்கள் வந்து நிறைய சீட்ஸை வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி விஜய் அவர்களுக்கு சவுத் சைட்ல நல்ல சப்போர்ட் வந்து இருக்கு. சிறுபான்மையினரோட சப்போர்ட்லாம் வந்து இருக்கிறனால மேற்கு சைட்லையும் சவுத் சைட்லையும் விஜய் அவர்கள் நிறைய சீட்ஸை வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்ப இது மட்டும் இல்லாம தவெக கூட்டணி இந்த அளவுக்கு பலம் வாய்ந்த கூட்டணியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற மற்ற கட்சிகளும் தவெக கூட கூட்டணி வைக்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தேமுதிக, பாமக இந்த மாதிரி கட்சிகள்லாம் என்ன மாதிரி யோசிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஏன்பா நம்மளே மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது மாத்தி மாத்தி இவங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பதிலா ஏன் வந்து நம்ம தவெக கூட கூட்டணி வைக்க கூடாதுன்னு சொல்லி அந்த கட்சிகள் தவெக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி மட்டும் இந்த கட்சிகள்லாம் கூட்டணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் அவர்கள் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்வாரு பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ரெண்டே கட்சிகளுக்கு தான் போட்டி, தவெக திமுகன்னு சொல்வாரு பாத்தீங்களா. இது உண்மையிலே நிஜமா வந்து மாறிடுங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காம இருக்கணும்னா அது இபிஎஸ் அவர்கள் கையில தாங்க வந்து இருக்கு. அவர் இந்த மாதிரி கள சூழ்நிலையை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்கொண்டா பரவாயில்ல. அதை விட்டுட்டு நான் எடுக்கிறதான்ப்பா முடிவு, நான் இவங்கள சேர்க்க மாட்டேன் அவங்கள சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப மோசமான நிலைமைக்கு அதிமுக போக வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல பல இடங்கள்ல வந்து அதிமுக மூணாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டாங்க. ஆனா அப்ப கூட என்ன சொல்லி சமாளிச்சிட்டாங்கன்னா, எப்பா இது எம்பி தேர்தல்பா, நாங்க வந்து சட்டமன்ற தேர்தலில் யாருன்னு காட்டுறோம் பாருங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவங்க சாதிச்சே ஆகணும். ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதிமுகவோட நிலைமை ரொம்ப மோசமா வந்து போயிடும். இதை புரிஞ்சுக்கிட்டு அதிமுக நடந்துக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.